வணக்கம் மக்களே, welcome to Mumbai Flavi's டைரியின் அன்பு வணக்கம். நம்ம சேனல்ல இது வரைக்கும் karuvattu kulambu நான் போடவே இல்லைங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல சிம்பிளா டேஸ்ட் வேற லெவல்ல நான் வீட்டில் எப்படி செய்வனோ என்னுடைய வீட்டு முறைப்படி karuvattu kulambu செஞ்சு காட்ட போறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நம்ம வீடியோவை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம் karuvattu kulambu.
Karuvattu kulambu செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் முட்டி கருவாடு எடுத்துருக்கிறேன். இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணி கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கருவாடு வந்துட்டு நான் ஒரு அரை மணி நேரம் வெந்நீரில் போட்டு க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்கிறேன். காய்கறி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், வாழைக்காய் நீளமாக கட் பண்ணி தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வச்சுருக்கிறேன், கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு. மாங்காய், தக்காளி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கலாம். பூண்டு, இஞ்சி, வெங்காயம் இதை வந்துட்டு லேசாக ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். தேங்காய் எடுத்துருக்கிறேன் 100 கிராம். இதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்து 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்து மையாட்டம் அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் தட்டுறதுக்கு நீங்கள் அம்மிக்கல் வச்சுருந்தீங்கன்னா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் வந்துட்டு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லைனா ரெகுலர் ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டிருக்கிறேன். இங்கே வெந்தயம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, இஞ்சி போட்டு வதக்கிக்கலாம். லேசாக வதங்கினதுக்கு அப்புறமா வாழைக்காய், கத்திரிக்காய் போட்டுட்டு அப்படியே பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பெரட்டிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் கலர் வந்துட்டு டார்க்காக வேணும் அப்படின்னா காஷ்மீரி சில்லி பவுடர் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு காரத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ரொம்ப கிரேவியாக வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. பொதுவாக karuvattu kulambu கொஞ்சம் திக்காக இருந்தால் சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு தேவையான அளவு. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம், ஏன்னா கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்கும். அதனால் ஒரு அரை உப்பு மட்டும் நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் பீஸை சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து கொதிச்சதுக்கு அப்புறமா மாங்காய் சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா மாங்காய் வந்து ரொம்ப வெந்துடும்.
இப்போ அப்படியே மூடி வச்சு ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். ஆஹா, கம கமன்னு அப்படியே குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாட்டை அப்படியே சேர்த்துக்கலாம். கருவாடு போடுறதுக்கு முன்னாடியே குழம்பு அப்படி வாசனை தூக்குது மக்களே. ஒரு கரண்டியால் அப்படி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அப்படியே போட்டு கிளற வேண்டாம், ப்ரெஸ் பண்ணி கொடுத்துருன்னா காய்கறி எல்லாம் உடஞ்சிரும். தனித்தனியாக இருந்தால் தான், வாழைக்காய் கத்திரிக்காயெல்லாம் அப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வாசனைக்காக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். அப்படி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாம். இப்படி பார்த்தீங்களா, 5 நிமிஷத்துக்கு அப்புறம் கம்ம கம்மன்னு நம்ம karuvattu kulambu ரெடி ஆயிடுச்சு. சூடாக அப்படியே சாதம் வைக்க போகிறேன். இப்போ சாதம் வச்சுட்டு அப்படியே சாப்பிட போகிறேன். நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். கம கம்மன்னு சூப்பரான karuvattu kulambu ரெடி மக்களை, என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.